இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் தயார் நிலையில் உப்பள மைதானம், puducherry மக்களுக்கு மட்டுமே அனுமதி. துணைநிலை ஆளுநரை சந்தித்து பாஜகவினர் மனு. போலி மருந்து தொழிற்சாலை வழக்கை சிபிஐ விசாரிக்க கோரிக்கை. போலி மருந்து தொழிற்சாலை விவகாரம் சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற திமுகவினர் கைது. போலி மருந்துகளின் கேந்திரமாக puducherry மாற்றிய பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் சட்டசபை முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் போலீசார் கைது செய்தனர். பிரபல நிறுவனங்களின் உயிர்காக்கும் மருந்து மாத்திரைகளை போலியாக தயாரிக்கும் தொழிற்சாலைகள் புதுச்சேரியில் தொடர்ச்சியாக கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. அவற்றில் உற்பத்தி செய்யப்பட்ட ரூபாய் இரண்டாயிரம் கோடி மதிப்பிலான மாத்திரைகள் இந்தியா முழுவதும் சப்ளை செய்யப்பட்டிருந்தது ஒட்டுமொத்த நாட்டையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. இந்த முறைகேட்டில் ஆட்சியாளர்களுக்கும் தொடர்பு உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இந்நிலையில் போலி மருந்துகளின் கேந்திரமாக puducherry மாற்றிய பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்தும் மக்களின் உயிரோடு விளையாடும் குற்றவாளிகள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் திமுக சார்பில் சட்டமன்றம் முற்றுகையிடும் போராட்டம் இன்று நடைபெற்றது. சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட திமுகவினர் காமராஜர் சிலையிலிருந்து புறப்பட்டு நேரு வீதி வழியாக ஊர்வலமாக வந்து சட்டமன்றத்தை முற்றுகையிட வந்தனர். அப்போது போலீசார் சம்பா கோவில் அருகில் தடுப்புகளை அமைத்து போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுகவினர் போலி மருந்து விவகாரத்தில் தொடர்புடையவர்களை கைது செய்ய வலியுறுத்தியும் puducherry அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். மீறி சட்டமன்றத்தை முற்றுகையிட சென்ற சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட திமுகவினரை போலீசார் கைது செய்தனர்.
ராஜாவை கைது செய், ராஜாவை கைது செய். வெளியேறு, வெளியேறு. போலி மருந்தை ஆதரித்த வெளியேறு, வெளியேறு.
புதுச்சேரியில் விஸ்வரூபம் எடுத்துள்ள போலி மருந்து விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்தி ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என பாரபட்சம் பார்க்காமல் சம்பந்தப்பட்டவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்று துணைநிலை ஆளுநரை சந்தித்து பாஜகவினர் மனு அளித்தனர். புதுச்சேரியில் போலி தொழிற்சாலைகள் அமைத்து போலி மருந்துகள் தயாரித்து விற்பனை செய்த விவகாரம் சம்பந்தமாக பல்வேறு அரசியல் கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டங்களை நடத்தி வருகின்றன.
இந்த நிலையில் புதுச்சேரி மாநில பிஜேபி தலைவர் ராமலிங்கம் தலைமையில் லோக்நிவாசில் ஆளுநர் கைலாசநாதனை மனு அளித்தனர். அந்த மனுவில் புதுச்சேரியில் போலி மருந்து விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு பரிந்துரை செய்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிஜேபி தலைவர் ராமலிங்கம், புதுச்சேரியில் போலி மருந்து விவகாரம் தொடர்பாக பல கோடி ரூபாய் மோசடி நடந்துள்ளது. போலி மருந்துகளை விற்று மக்களின் உயிர் மீது விளையாடி இருக்கிறார்கள். ஒரு கும்பல் இதில் கூட்டு சதியில் ஈடுபட்டுள்ளனர். எனவே போலி மருந்து விவகாரத்தை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று ஆளுநரை சந்தித்து மனு அளித்துள்ளதாகவும், தொடர்ந்து விசாரணை செய்து ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்று பாரபட்சமின்றி அவர்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்ய வேண்டும் என்றும் ராமலிங்கம் தன் கேட்டுக்கொண்டுள்ளார். புதுச்சேரியில் வருகிற ஒன்பதாம் தேதி தவெக தலைவர் விஜய் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நிகழ்ச்சிக்காக ஏற்பாடுகளை ஊழியர்கள் மும்முர பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரியில் வரும் ஒன்பதாம் தேதி உப்பளம் துறைமுக மைதானத்தில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்கும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. பொதுக்கூட்டம் நடைபெறும் உப்பளம் மைதானத்தில் பொதுமக்கள் பங்கேற்கும் இடங்களில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் விஜய் உரையாற்றக்கூடிய பகுதிகளில் ஒலிபெருக்கிகள் மற்றும் தடுப்புகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அங்கு வரக்கூடிய பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் மற்றும் கழிப்பிட வசதிகளும் தயார்படுத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்கும் வகையில் ஆங்கங்கே தடுப்புகள் வைக்கப்பட்டு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. காவல்துறை நாளை முதல் தங்களுக்கு கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய பகுதியில் ஆய்வு செய்து வருகின்றன. ஏற்கனவே பல்வேறு கட்டுப்பாடுகளை காவல்துறை விதித்து உள்ள நிலையில் விஜய் நாளை கலந்து கொள்ள உள்ள மக்கள் சந்திப்பிற்கு மூன்று நாட்களாக தயாராகி வருகிறது உப்பள மைதானம். இதனிடையே கூட்டத்தில் கலந்து கொள்ள வருபவர்களுக்கு இருபதாயிரம் தண்ணீர் பாட்டில் தயார்படுத்தப்பட்டுள்ளது. வரும் அனைவருக்கும் தண்ணீர் பாட்டில் ஒன்று, பிஸ்கெட் பாக்கெட் ஒன்று, மிக்சர் பாக்கெட் ஒன்று கொடுக்கப்பட உள்ளது. மேலும் அறுபதாயிரம் லிட்டர் தண்ணீர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி ஆறு லாரிகள் மூலம் தண்ணீர் பயன்படுத்தப்பட்டுள்ளது. puducherry நெட்டப்பாக்கம் பகுதி கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு மூன்று மாத குழந்தை தடுப்பூசி போட்டப்பட்ட உயிரிழந்த நிலையில் அப்பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்களின் அலட்சியம் மற்றும் உரிய மருந்து வசதிகள் இல்லாமல் போவதுதான் காரணம் என்றும், இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் தடுக்க தகுந்த நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என தேசிய மக்கள் மன்றத்தினர் சுகாதாரத்துறை இயக்குநர் நேரில் சந்தித்து மனு அளித்தனர். puducherry நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட ஏரிப்பாக்கம் புது காலனி பகுதியைச் சேர்ந்த அருண் நதியா தம்பதியினர். இவர்களுக்கு கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு அனுஷ் என்ற ஆண் குழந்தை பிறந்தது. அதனைத் தொடர்ந்து கடந்த நான்காம் தேதி நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் குழந்தைக்கு தடுப்பூசி போடப்பட்டது. தொடர்ந்து அன்று முதல் குழந்தை சோர்வாகவும் காய்ச்சலுடன் இருந்து உள்ளது. மீண்டும் அதே மருத்துவமனையில் குழந்தையை பெற்றோர்கள் சிகிச்சைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அப்போது அங்கு மருத்துவர் இல்லை என கூறப்பட்டது. மேலும் பணியில் இருந்த செவிலியர்கள் உரிய சிகிச்சை அளிக்காமல் இது தடுப்பூசி போட்டால் வரக்கூடிய சாதாரண காய்ச்சல் என கூறி திருப்பி அனுப்பியுள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு குழந்தை திடீரென இறந்துவிட்டது. தொடர்ந்து குழந்தை இறப்புக்கு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மருத்துவர்கள் இல்லாததுதான் காரணம் என அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் குழந்தை மரணத்திற்கு நெட்டப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்தின் மருத்துவரின் அலட்சியமும் அவசர சிகிச்சை இல்லாமல் மற்றும் உயிர்காக்கும் வசதிகள் இல்லாததால் குழந்தை இறந்ததாக கூறப்படுகிறது. இதனால் இவ்விவகாரத்தில் உரிய விசாரணை வைத்து அங்கிருந்த பணியாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நிரந்தர மருத்துவர்கள் நியமனம், ஆம்புலன்ஸ் வசதி உள்ளிட்ட பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், உயிரிழந்த குழந்தையின் பெற்றோர்கள் மற்றும் தேசிய மக்கள் மன்றத்தினர் தலைமை செயலகத்தில் உள்ள சுகாதாரத்துறை செயலர் சௌத்ரி முகமது யாசினிடம் மனு கொடுக்க சென்றனர். ஆனால் அவர் பணி நிமித்தமாக வெளியே சென்றிருந்ததால் அவரது அலுவலகத்தில் மனுவை கொடுத்தனர். தொடர்ந்து சுகாதாரத்துறை இயக்குநர் அலுவலகம் சென்ற தேசிய மக்கள் மன்றத்தினர் இயக்குநரை சந்தித்து உயிரிழந்த குழந்தை குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என தெரிவித்து கோரிக்கை மனுவை வழங்கினர்.
ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த நான்காம் தேதி அனுஷ் என்ற ஒரு குழந்தைக்கு தடுப்பூசி போடப்பட்டிருக்கின்றது. போடப்பட்ட மறுநாள் அந்த குழந்தைக்கான உடல்நலை குறைவு ஏற்பட்டிருக்கின்றது. ஏற்பட்டதன் காரணமாக திரும்பவும் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கின்றார்கள். என் குழந்தை ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க, எங்களுக்கு ஆம்புலன்ஸ் வேணும், எங்களை ஆம்புலன்ஸ் அனுப்பி புதுச்சேரிக்கு அனுப்பிவிடுங்கள் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் கோரிக்கையை அங்கிருந்த நர்ஸு சரியான முறையில் அவங்களுக்கு உதவி செய்யாமல், குழந்தை நல்லா இருக்கின்றது, நீங்கள் வீட்டுக்கு அழைத்து செல்லுங்கள் என்று சொல்லி அனுப்பிவிட்டிருக்கின்றார்கள். வீட்டுக்கு போன பத்து நிமிஷம் அந்த குழந்தை இறந்து விட்டிருக்கின்றது. ஒரு ஆம்புலன்ஸும் டிரைவரும் கொடுத்து அனுப்பியிருந்தால், மேல் சிகிச்சை அனுப்பியிருந்தால் ஒருவேளை அந்த குழந்தை பிழைத்திருக்கிறது வாய்ப்பு இருந்திருக்கு. அந்த மருத்துவமனை பொறுத்தளவிற்கு டாக்டர்ஸ் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்று அங்கே ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்கின்றார்கள். பதினோரு மணிக்கு பிறகு டாக்டர்ஸே இல்லை என்ற ஒரு செய்தியும் சொல்லியிருக்கின்றார்கள். ஆம்புலன்ஸுக்கு டிரைவர் இல்லை என்றும் சொல்லியிருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு உரிய நீதி வழங்க வேண்டும் என்று எங்களுடைய தேசிய மன்றத்தினுடைய தலைவர் சார்லஸ் மார்டின் அவர்கள் எங்களுக்கு அறிவுரை கொடுத்து உடனடியாக அந்த குடும்பத்திற்கு சென்று பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நீங்கள் சந்தித்து அவர்களுக்கு உரிய ஆறுதலையும் உரிய நீதியும் கிடைப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு ஆணையிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் அன்றைக்கு அன்றைய தினமே அவர்கள் வீட்டுக்கு நாங்கள் சென்று ஒரு அனைத்தையும் விசாரித்து கேட்டறிந்தோம். அந்த குடும்பம் மிகவும் பாதிப்படைந்து இன்றைக்கு மனநலம் பாதிக்கப்பட்ட போல் அந்த குடும்பங்கள் இருக்கின்றது. அந்த குடும்பத்துக்கு ஏற்பட்ட நிகழ்வு போல் வேறு எந்த குடும்பத்திற்கும் ஏற்படாது, ஏற்படக்கூடாது. இந்த பாதிப்பு ஏற்பட்ட இந்த குடும்பத்திற்கு தேசிய மன்றம் எப்படி துணை நிற்கின்றதோ அதேபோல் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இந்த புதுச்சேரி மாநில ஒவ்வொரு குடும்பத்திற்கும் என்னுடைய தேசிய மன்றம் உறுதுணையாக இருக்கும் என்ற இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும்.
நிரந்தர மருத்துவரை அங்கே போட வேண்டும், ஆம்புலன்ஸ் வசதியுடன் டிரைவருடன் கூடிய ஆம்புலன்ஸ் வசதி இருபத்தி நாலு மணி இருக்க வேண்டும் என்று இன்றைய தினம் ஒரு மனுவை டிஎம்எஸ் அவருடைய டைரக்டர் அவர்களிடம் கொடுத்திருக்கின்றோம். அவர்கள் பரிசீலனை செய்ய செய்திருக்கின்றார். காலையில் அங்கே டிடிபிஹெச் அனுப்பி உரிய விசாரணை செய்துவிட்டு வந்திருக்கின்றார்கள். அந்த விசாரணை அடிப்படையில் தவறு இருக்கும் பட்சத்தில் அந்த நிர்வாகத்தில் இருந்த அங்கே ஆறெல்லாம் டியூட்டில் இருந்தால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதி கொடுத்திருக்கின்றார். விசாரணை உண்மையிலே அவர்கள் தவறு செய்தால் அவரை டெர்மினேட் செய்வதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம் என்று இயக்குநர் வாக்குறுதி கொடுத்தார். அவர்கள் வாக்குறுதியை கேட்டு இந்த மனு கொடுத்து அமைதியான முறையில் இன்றைக்கு நாங்கள் வெளியில் வந்திருக்கிறோம்.
புதுச்சேரியில் நாளை விஜய் பங்கேற்கும் தவெக பிரச்சார கூட்டத்தில் பங்கேற்க தமிழகத்திலிருந்து யாரும் வர வேண்டாம். மீறி வருபவர்களை கண்காணிக்க பதினேழு இடங்களில் சோதனை சாவடி. அனுமதிக்கப்பட்டுள்ள நேரத்தில் கூட்டத்தை முடித்துக் கொள்ள வேண்டும். தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரச்சார கூட்டம் புதுச்சேரியில் நாளை உப்பளம் துறைமுக வளாகத்தில் நடைபெறுகிறது. கூட்டத்திற்கு காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஐயாயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் கூட்டம் அமைதியாக நடைபெற தமிழகத்திலிருந்து யாரும் வர வேண்டாம் என்று காவல்துறை சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இதுகுறித்து புதுச்சேரி முதல்நிலை காவல் கண்காணிப்பாளர் கலைவாணன் அளித்த பேட்டியில், நாளை விஜய் பங்கேற்கும் கூட்டத்திற்கு கியூ ஆர் கோடுடன் பாஸ் வைத்திருக்கும் ஐயாயிரம் நபர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஐயாயிரம் பேர்களும் புதுச்சேரியில் உள்ளவர்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது என்றார். வெளி மாநிலத்தவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க அனுமதி இல்லை. மாநில எல்லைகளான பதினேழு இடங்களில் போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. தேவையான குடிநீர் வசதிகள், மருத்துவ வசதி, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுடன் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. வெளி மாநிலத்தவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க அனுமதி இல்லை. மாநில எல்லைகளான பதினேழு இடங்களில் போலீஸ் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. தேவையான குடிநீர் வசதிகள், மருத்துவ வசதி, தீயணைப்புத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளுடன் வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. கூட்டத்தை அமைதியாக நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் வெளி மாநிலத்தவர் யாரும் வரவேண்டாம் என்று கேட்டுக்கொண்ட எஸ் எஸ் பி கலைவாணன், காவல்துறை அனுமதித்துள்ள பத்து மணியிலிருந்து பனிரெண்டு மணிக்குள்ளே கூட்டத்தை முடித்துக் கொள்ள வேண்டும் என்றார். புதுச்சேரி சோனாம்பாளையம் சந்திப்பு உப்பளம் பகுதியில் தடுப்பு கட்டைகள் அமைத்து அனுமதி அடையாள அட்டை இருந்தால் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். கூட்டத்தில் வருபவர்கள் வாகனம் நிறுத்துவதற்கு பாண்டி மெரினா மற்றும் இந்திரா காந்தி ஸ்டேடியம் பின்புறம் பார்க்கிங் ஒதுக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்த அவர், பள்ளி கல்லூரிகளுக்கு எந்தவித இடைஞ்சலும் இல்லாத அளவுக்குதான் நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. எனவே பாதுகாப்புடன் நடைபெற அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ஜோஸ் ஆலுக்காஸின் இயர் எண்ட் சேல் பிளாட் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி கொண்டாட்டம் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக பல் மருத்துவர் நிவேதா, பேராசிரியர் யுவஸ்ரீ மற்றும் இல்லத்தரசி பவானி ஆகியோர் கலந்து கொண்டு தள்ளுபடியை அறிமுகப்படுத்தினர். சிறப்பு தள்ளுபடியாக தங்க நகைகளுக்கு சேதார கட்டணத்தில் பிளாட் ஐம்பது சதவீதம் தள்ளுபடியும், வைர நகைகளுக்கு ஒரு கேரட்டிற்கு முப்பது சதவீதம் தள்ளுபடியும், பிளாட்டினம் நகைக்கான சேதாரம் கட்டணத்தில் பதினைந்து சதவீதம் தள்ளுபடியும் அளிக்கப்படுகிறது. மேலும் வெள்ளி நகைகளுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை. மேலும் பழைய இருபத்தி இரண்டு கேரட் நகைகளை அதிக பலன்களுடன் எக்ஸ்சேஞ்சும் செய்து கொள்ளலாம். மேலும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற சிறப்பு விருந்தினர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் ஜோஸ் ஆல்காசின் கிளை மேலாளர் நீஜோ, துணை மேலாளர் மனோஜ் மற்றும் இவர்களுடன் ஊழியர்களும் கலந்து கொண்டனர்.
திரும்ப மேல் மேடம், லைட்டா லைட்டா இந்த பக்கம் திரும்பிங்க. நல்லா கிட்ட வருங்க sir, please sir.
Okay sir.
Sir நல்லா
ஓகே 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 மாமா. இல்லை இல்லை, சரி ஓகே.
மூணு பேருமே பிடிங்க, மூணு பேருமே பிடிங்க.
நான் ஆ ஆ
ஆ இங்கே பாருங்க மேடம். சார்.
ஆ
மேடம், இல்லை இந்த கேம் பாருங்க, இந்த கேம் பாருங்க சார், இந்த கேம் இந்த கேம் பாருங்க.
நேற்று ஆமாம் ஆமாம், கேரளா இந்த சுற்றுலா பயணி மலையில் உண்டு ஐம்பது.
அப்படியே இருங்க.
திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டில் ரூபாய் ஐம்பத்தி இரண்டு புள்ளி நான்கு ஒரு லட்சம் செலவில் துணை சுகாதார நிலையம் மற்றும் நல்லூர்பேட்டில் ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் செலவில் புதிய அங்கன்வாடி மையம் கட்டுமான பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு அரசு ஆரம்ப பள்ளி அருகில் புதுச்சேரி அரசு சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை மூலமாக பொதுப்பணித்துறையின் சிறப்பு கட்டிட கோட்டம் ஒன்று சார்பில் ரூபாய் ஐம்பத்தி இரண்டு புள்ளி நான்கு ஒன்று லட்சம் செலவில் துணை சுகாதார நிலையம் கட்டுமான பணிக்கான பூமி பூஜை விழா இன்று காலை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நல்லூர் கிராமத்தில் புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை நீதியின் கீழ் மாரியம்மன் கோவில் எதிரே செயல்பட்டு வந்த பழைய அங்கன்வாடி கட்டிடத்தை அகற்றிவிட்டு ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் லட்சம் செலவில் புதிய அங்கன்வாடி மைய கட்டுமான பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை செயலர் டாக்டர் முத்தம்மா, சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்தகுமார், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் டாக்டர் எஸ் வீரவேல், சுகாதாரத்துறை இயக்குனர் செவ்வேல், சிறப்பு கட்டிட கோட்டம் ஒன்று செயற்பொறியாளர் ஆர் கோபி, சுகாதாரத்துறை துணை இயக்குனர் ஷாமி முனிஷா பேகம், உதவி பொறியாளர் அப்துல் நாசர், இளநிலை பொறியாளர் ஜோதி, மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுன், இளநிலை பொறியாளர் பாஸ்கரன், திருபுவனை அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அதிகாரி டாக்டர் ஐஸ்வர்யா, ஒப்பந்ததாரர் வரதராசு, அங்கன்வாடி மைய பொறுப்பாளர் தனலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் அங்கன்வாடி உதவியாளர் லட்சுமி, ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், துணைத் தலைவர் அருள்மணி மற்றும் நிர்வாகிகள், கிராம முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஓய்வூதியர்கள் நிலுவைத் தொகை அனைத்தையும் உடனடியாக வழங்க வேண்டும், மாதம் மாதம் காலதாமதமின்றி ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பல்கலைக்கழக வளாகத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி காலாப்பட்டு பகுதியில் புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் இயங்கி வருகிறது. அங்கு பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஊழியர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் உள்ளனர். இந்த நிலையில் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் தங்களுக்கு மாதம் மாதம் காலதாமதமின்றி ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும், பணியின் போது உயிரிழந்த ஊழியர்களின் வாரிசுகளுக்கு பணி ஆணை வழங்கிட வேண்டும், ஓய்வூதியதாரர்களின் நிலுவைத் தொகை அனைத்தையும் உடனே வழங்க வேண்டும், காலதாமதத்தை தவிர்க்க புதுச்சேரி அரசின் கருவூலம் மூலமாக ஓய்வூதியம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பதினான்கு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழக வளாகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை விரைந்து நிறைவேற்றிட வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி ஜி என் பாளையம்பேட் பகுதியில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தியதை தொடர்ந்து ஜி என் பாளையம்பேட் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் முகாம் துவங்கப்பட்டு சுமார் இருபத்தைந்து ஆண்டுகள் கடந்ததை கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி விடுதலை சிறுத்தை கட்சி நிர்வாகிகள் சார்பில் தொகுதிக்குட்பட்ட உத்தரவாகினிபேட், பெரியபேட் ஆகிய பகுதிகளில் உள்ள புரட்சியாளரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஜி என் பாளையம்பேட் பகுதியில் முகாம் கட்டமைத்து சுமார் இருபத்தைந்து ஆண்டு காலத்தை கடந்து சிறப்பான முறையில் செயல்படுவதை நினைவூட்டும் விதமாக விடுதலை சிறுத்தை கட்சியின் வில்லியனூர் தொகுதி செயலாளர் தமிழ்வளவன் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கட்சி கொடியேற்றும் நிகழ்ச்சியில் கட்சியின் புதுச்சேரி மாநில முதன்மை செயலாளர் தேவப்பொழிலன் கொடியேற்றினார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் ஊர் கிராம பஞ்சாயத்து நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியதைத் தொடர்ந்து அம்பேத்கரின் புகழை போற்றும் வகையில் கோஷங்களை எழுப்பினர். புதுச்சேரி அரசு நலவரித்துறை சார்பில் உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பில் விழிப்புணர்வு நடைபாதை பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு சார்பில் நலவழித்துறை உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மைய தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் ஒருங்கிணைப்புடன் எய்ட்ஸ் விழிப்புணர்வு நடைபாதை பேரணி மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்வான இசையுடன் கூடிய நடன நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை தலைமை மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் மற்றும் பிம்ஸ் மருத்துவமனை பேராசிரியர் அனுசுயா கொடியசைத்து துவக்கி வைத்தார். விழிப்புணர்வு நடைபாதை பேரணி முக்கிய வீதிகள் வழியாக மாணவ மாணவியர்களின் கையில் எய்ட்ஸ் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகள் ஏந்தியபடி கோஷங்கள் எழுப்பியவாறு சென்றனர். மற்றும் தெருமுனை விழிப்புணர்வு பொழுதுபோக்கு நிகழ்வான இசையுடன் கூடிய நடன நிகழ்ச்சி அரங்கேற்றப்பட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காலாப்பட்டு அரசு சுகாதார மற்றும் நல்வாழ்வு மைய மருத்துவ அதிகாரி சூர்யா, பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா, சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன், கிராமப்புற செவிலியர்கள் விருதம்பாள், ஜெயசெல்வி, சித்ரா மற்றும் ஆஷா ஊழியர்கள் அனிதா, ஜெயசீலி, மகாலட்சுமி, கலைவாணி மற்றும் நந்தினி கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பிம்ஸ் மருத்துவமனை செவிலியர் கல்லூரி பேராசிரியர்கள் ராஜலட்சுமி, பத்மபிரியா மற்றும் தேசிய மாணவர் படை ஒருங்கிணைப்பாளர் ஹேமாவதி சிறப்பாக செய்திருந்தனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் புதுச்சேரி மாநில தொழிற்சங்க செயலாளர் அம்மா சுரேஷ் ஜே பிறந்தநாளை முன்னிட்டு முதலியார்பேட்டை உழந்தைக்கரைப்பாளையத்தில் உள்ள அருட்குரு ஸ்ரீ சக்திவேல் பரமானந்த சுவாமிகள் சித்தர் பீடத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாநில அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் யு சி ஆறுமுகம், மாநில செயலாளர் முருகன் மற்றும் எஸ் டி சேகர் ஆகியோர் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். பின்பு அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் அப்பகுதி மக்களுக்கு சர்க்கரையும் வழங்கப்பட்டது. இதில் தொழிற்சங்க நிர்வாகிகள் துரைசாமி, ராமநாதன், சிசுபாலன், சிவனேசன், ஆனந்தன், முத்துகிருஷ்ணன், சிவா, கலைவாணி, செல்வி, தாரா, அமுதவல்லி மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், அப்பகுதி பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் தயார் நிலையில் உப்பள மைதானம், புதுச்சேரி மக்களுக்கு மட்டுமே அனுமதி. துணைநிலை ஆளுநரை சந்தித்து பாஜகவினர் மனு. போலி மருந்து தொழிற்சாலை வழக்கை சிபிஐ விசாரிக்க கோரிக்கை. போலி மருந்து தொழிற்சாலை விவகாரம் சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற திமுகவினர் கைது.